வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் Danoj. நான் சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஆனால் இதான் உண்மை. என்னென்னு பார்த்தீங்கன்னா சுவிட்சர்லாந்து வந்து சன நெருக்கடியால் வந்து பயங்கர கஷ்டப்பட்டு கொண்டிருக்கு. கிட்டத்தட்ட கடைசி 20 வருஷத்தில் மட்டும் 20% மேலே சனத்தொகை வந்து அதிகரிச்சிருக்கு. இதில் பெரும் பங்காற்றிய சில கண்டோன்கள் வந்து அந்த கண்டோனை விட்டு வெளியில சனங்கள் போனால் ஓகேன்னு சொல்லி விடுறதும், சில கண்டோன் வந்து சனத்தை வர சொல்லி ஏற்கிறதுமா பல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கு. அதை பற்றிய ஒரு மொழி விவரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் பார்க்குறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலை வந்து நிறைய பேர் பார்க்குறீங்கன்னு தெரியுது. ஆனால் என்ன பிரச்சனைன்றா சேனலில் வந்து பார்க்குறதுல கிட்டத்தட்ட 80% ஆனாக்கள் இன்னும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லை. ஸோ கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் இந்த சேனலை வந்து தொடர்ந்து நடத்த முடியும். சுவிட்சர்லாந்து சம்மந்தமான மேலதிக தகவல்களையும் உங்களுக்கு பகிர முடியும். ஸோ நீங்கள் என்ன செய்யுங்கன்னா கண்டிப்பாக ஒரு சின்னதாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சின்னதாக ஒரு லைக்கும் ஒன்று போட்டுட்டீங்கன்னா எங்களுக்கு பார்க்க சந்தோஷமாக இருக்கும். ஸோ தொடர்ந்து நாங்கள் இந்த சேனலை நடத்தக்கூடியதாக இருக்கும், ஒரு சின்ன ஒரு மோட்டிவேஷனோட. ஸோ வாங்க இப்போ நாங்கள் டீட்டெயிலாக பார்ப்போம். கடந்த ஒரு 20 வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா சுவிட்சர்லாந்து சனத்தொகையில் வந்து 20% வந்து கூடியிருக்குது. இது வந்து ஒப்பீட்டு அளவில் வந்து மற்ற ஐரோப்பிய நாடுகளோட ஒப்பிட்டு பார்க்க வந்து மிகவும் அதிகமாக இருக்குது. கிட்டத்தட்ட வந்து பிரான்ஸ் வந்து 10 வீதத்தாலும், ஆஸ்திரியா வந்து 12 வீதத்தாலும், இத்தாலி வந்து 3 வீதத்தாலும், ஜெர்மனி வந்து 2 வீதத்தாலுமே சனத்தொகை கூடியிருக்கிற நேரத்தில் வந்து சுவிட்சர்லாந்து மட்டும் 20 வீதத்தால் வந்து சனத்தொகை கூடியிருக்கிறன்ற வந்து ஒரு நார்மலான விஷயம் இல்லை. அதுக்கு காரணம் வந்து நிறையவே இருக்குது. அதாவது வந்து கூடுதலான பக்கத்து நாட்டிலேருந்து சனங்கள் மட்டும் கூடுதலாக வந்திருக்காங்க, அதனால் மட்டுமே சனத்தொகை வந்து கூடியிருக்கு. சில சில மாநிலங்கள் வந்து அவையால் கண்ட்ரோல் பண்ணிடலாம சொல்லி சில மாநிலங்கள்லேருந்து மக்களை வந்து மற்றொரு மாநிலங்களுக்கு அனுப்புகிற நிகழ்ச்சிகளும் நடந்திருக்கு. ஸோ அதை தான் வந்து நாங்கள் இதில் பார்க்க போகிறோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா 2013 வரைக்கும் 2022 வரை சூரிச் கண்டோன்லேருந்து 2688 பேரும், கிரௌபுண்ட கண்டோன்லேருந்து 3899 பேரும், டிச்சினோ கண்டோன்லேருந்து வந்து 5260 பேரும், செங்காலான்லேருந்து வந்து 9137 பேரும், நொசத்தல் கண்டோன்லேருந்து வந்து 9163 பேரும், வவுத் கண்டோன்லேருந்து வந்து 11277 பேரும், பாசல் சிட்டிலேருந்து 16500 பேரும் மற்றும் ஜெனிவாலேருந்து மட்டும் 20,000க்கு மேலானவர்கள் வந்து மற்ற கண்டோன்களுக்கு மூவ் பண்ணி போயிருக்காங்க. ஸோ அந்த டீட்டெயிலும் படி பார்க்க இவர்களை ஏற்றுக்கொண்ட கண்டோனா வந்து எதுகள் இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து அரவு இருக்கு. கண்டோன் அரவு வந்து கிட்டத்தட்ட 22,000 பேருக்கு மேல வந்து தங்களுக்குள்ள உள்வாங்கியிருக்காங்க மற்ற கண்டோன்ல இருந்து வந்த வழியாக. மற்றது வந்து ரெண்டாவது இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரைபுர்க் இருக்கு. கண்டோன் ஃப்ரைபுக்கும் வந்து கிட்டத்தட்ட 14,500 பேருக்கு மேல வந்து அவங்க எடுத்திருக்காங்க உள்ள. அடுத்தது வந்து வாலாய்ஸ் கண்டோன் இருக்குது, துர்காவு இருக்குது, பாசல் இருக்கு. பாசல் வந்து சிட்டிலேருந்து கூட லேண்டுக்கு மாறி இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பாசல் வந்து அடுத்தடுத்து இருக்கு. சொலத்தூன், பேர்ன் வந்து கடைசியாக தான் இருக்கு. பேர்னுக்கு வந்தவங்க வந்து 3000 பேர் தான் வந்திருக்காங்க. இப்படி வந்து பெரிய மாநிலங்கள்ல இருந்து இப்படி சின்ன மாநிலங்களுக்கு மாறி போனவங்கள்ட்ட தொகையும் வந்து கூடவா இருக்கு. ஆனால் இதுக்கு காரணம் வந்து அந்தந்த மாநிலங்களும் வந்து அவை போட்டு மட்டும் சொல்லி விட்டுருக்கணும். என்னென்னு கண்டா சன நெருக்கடி கூடின மாநிலங்களாகவும் அவை தான் இருக்குது. கூடுதலாக பார்க்க போனீங்கன்னா சூரிச்சில் வந்து இங்கே எப்பவுமே சன நெருக்கடி இருந்துட்டே இருக்கும். ஸோ அந்த கண்டோன்ல இருந்து மற்ற கண்டோனுக்கு மூவ் பண்றது வந்து நிறைய பேராக இருந்திருக்கு. ஆனாலும் மலாய்ஸ் கண்டோன் தான் வந்து வீதசார அடிப்படையில் வந்து கிரோத், அதாவது வந்து 2.4 வீதத்தால வந்து வலாய்ஸ் கண்டோன்ல மட்டும் சனத்தொகை பெருகி இருக்குது. ஸோ சுவிட்சர்லாந்துலேயும் வந்து வேற வேற இப்போ சனத்தொகை பெருகி கொண்டே போகிற காரணத்தால் வந்து ஒரு சின்ன நாடாக இருக்கிறபடியே அவங்களால வந்து அதை மெயின்டைன் பண்ண முடியாது. ஸோ இதுக்காக என்ன சட்டங்கள் இயக்க போறார்கள்னு தெரியல. ஃபியூச்சரில் வந்து சனத்தொகையை கட்டுப்படுத்துறதுக்காண்டி சுவிட்சர்லாந்து என்ன சட்டங்கள் இயக்கும் என்றும் நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்படி ஒரு சின்ன நாட்டில் வந்து இவ்வளவு சனத்தொகை கூடுறது வந்து ஒரு நார்மல் கிடையாது. இதனாலேயே வந்து வேலை வாய்ப்புகளும் இல்லாமல் போகலாம் பேருந்து. ஆனாலும் வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் எடுத்து கொண்டிருக்காங்க. அதுவும் என்ன மாதிரி எனக்கு புரியலை. ஸோ இப்படியான சில சம்பவங்கள், அதாவது வந்து சுவிட்சர்லாந்துலேயும் வந்து சனத்தொகை பெருக்கம் கூடிக்கொண்டே இருக்கிறதுக்கு மெயின் காரணமாக வந்து யூரோப்லேருந்து ஆட்கள் எடுக்கிறது தான். சனத்தொகை கூட கூட இட நெருக்கடி வந்துடும். இப்போ வாகன நெரிசல் எல்லாம் கூடிக்கொண்டு சுவிட்சர்லாந்தில் இப்போ நீங்களே பார்த்தீங்கன்னா சுவிட்சர்லாந்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியும் வாகன நெரிசல் வந்து எவ்வளோ கூடிக்கொண்டிருக்குண்டு. இதுக்கு எல்லாமே காரணம் வந்து சன நெரிசல் கொஞ்சம் கூடிக்கொண்டு வரபடியாக தான். இப்போ சன நெரிசலை தவிர்க்கிறதுக்காண்டி இந்த வருகின்ற விடுமுறை காலத்தில் கூட ஸ்பெஷலாக வந்து போக்குவரத்து சேவைகள் எல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து கூடுதலாக ரெயின்ஸ் விட்டுருக்காங்க. அதே மாதிரி கோத்தா துணல்ல வந்து போகிறதுக்கான போக்குவரத்து வசதிகளை செய்து கொடுத்துருக்காங்க. எல்லாமே மெயின் காரணம் வந்து சனத்தொகை வந்து கூடிக்கொண்டு போகுது சுவிட்சர்லாந்துல. இதுக்கு நாங்கள் எதுவுமே செய்ய முடியாது. நாங்களும் இங்கே தான் வாழ்றோம். நாங்களும் அந்த சனத்தில் ஒரு ஆள் தான். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு வாகன நெரிசலை தவிர்க்கிறதுக்கு அந்த டைமை வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணி, அதாவது வந்து நீங்கள் வாகன நெரிசல் இல்லாமல் இந்த டைம்ல போய் வரலாம்னு சொல்லி அதை நீங்கள் கவனத்தில் எடுத்து போக்குவரத்து செய்யுங்க. இந்த விடுமுறை நாட்களை வடிவா என்ஜாய் பண்ணுங்க. இதே மாதிரி மேலதிக தகவலை தெரிஞ்சு கொள்றதுக்கு இந்த சேனலோட இணைஞ்சிருங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.